தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்று இந்த SIR அப்புறம் வந்து EVM இதை பற்றி வந்து நிறைய கேள்விகள் நம்மகிட்ட இருக்கு. நிறைய கேள்விகள், நிறைய புரிதல் போதாமை நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வாக இதை வந்து ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பிக்கணும். மக்கள் அதிகமாக பேசல, மக்களுக்கு நிறைய புரியவே இல்லை. ஸோ இதை பற்றி ஒரு கலந்துரையாடல் பண்ண ஒரு எண்ணம் தோணுச்சு. ஸோ அதுக்காக இந்த கலந்துரையாடல். குறிப்பாக வந்து இந்த உரையாடல், இந்த கலந்துரையாடல் முழுக்க வந்து பொது தரவுகள் என்னென்ன இருக்கோ, அதே போல் அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல்கள் என்னென்ன இருக்கோ, அதே போல் செயல்முறை விளக்கங்கள் என்னென்ன அவங்க கொடுத்துருக்காங்களோ, அப்புறம் தொழில்நுட்ப தகவல்கள், இதை பற்றி தான் வந்து அதிகமாக பேச போகிறோம். இங்கே வந்து யாரையும் குற்றம் சாட்டுறதோ இல்லை வந்து ஒரு பயாஸ்டாவோ இல்லை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்லாவோ இல்லை. இது முழுக்க முழுக்க வந்து இன்ஃபர்மேஷனல் அண்ட் அவேர்னஸ் ரிலேட்டடாக தான் பண்ண போகிறோம். நம்ம கூட அந்த கார்த்திக் தமிழன் இணைஞ்சிருக்காரு. அவர் வந்து founder of Tamil people in UK. அது மூலியமா அவர் வந்து பல போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. ஜல்லிக்கட்டு போராட்டம், ஸ்டெர்லைட் ப்ரொட்டஸ்ட், இதெல்லாம் அக்ராஸ் இது பண்ணியிருக்காரு. அதே போல நீங்க பார்த்துருப்பீங்க, சாகர்மாலா அவேர்னஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுல வந்து அந்த அந்த வீடியோ வந்து மிக அதிக அளவில் பார்க்கப்பட்டிருக்கு. அதே போல அது பெரிய புரிதலை ஏற்படுத்துச்சு. ஸோ அது போல தொடர்ந்து சமூகம் ரிலேட்டடா தமிழ் சமூகம், உலகெங்கும் இருக்கிற தமிழ் சமூகம் வந்து ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும், எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமா இருக்கணுன்றது வந்து தொடர்ச்சியா அவர் செயல்பட்டு இருக்காரு. ஸோ அவரோட இணைஞ்சிருக்கோம். இன்னைக்கு அவரை பத்தி, இந்த விஷயத்தை பத்தி நம்ம அதிகமாக பேசுவோம். அவர்கிட்ட பேசி ஒரு புரிதல் ஏற்படணுன்றதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வணக்கம் கார்த்திக், உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க.
வணக்கம் சங்கர், வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க விழிப்புணர்வை பத்தி சொல்லும்போது நான் தலைவரோட இதுதான் ஞாபகம் வந்தது எனக்கு. விழிப்புணர்வு உள்ள சமூகம் தான் விடுதலை பத்தி யோசிக்கவே முடியும். நம்ம விழிப்புணர்வு இல்லை அப்படின்னும் போது நம்ம எதையுமே நம்மளுடைய இனத்தோடையோ நம்மளுடைய தனிப்பட்ட முறையிலேயோ எந்த விடுதலையாக இருக்கிற சிந்தனை வந்து இயங்க முடியாது. அதனால அது ஒரு விழிப்புணர்வு. இது நம்ம ஒரு ஸ்பெஷல் கிடையாது, நம்மளுடைய கடமை.
மிக சிறப்பு, மிக சிறப்பு, மிக சிறப்பு கார்த்திக். நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருவோம்.
கண்டிப்பா.
எனக்கு வந்து பல கேள்விகள் இருக்கு. எனக்கு இந்த ஒரு மணி நேரமோ இல்லை வந்து எவ்வளவு பெரிய டைம் இருந்தாலும் பத்தாது ஆக்சுவலி. ஏன்னா அவ்வளோ சிக்கல்கள் இருக்கு, அவ்வளோ ரொம்ப காம்ப்ளெக்ஸான பல விடயங்கள் இதுல இருக்குது இந்த SIR EVM ரிலேட்டடா. ஏன்னா ஒரு மக்களாட்சிக்கு வந்து வாக்கு போடுறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விடயம் இல்லையா? அந்த விடயத்துல வந்து இவ்வளோ ஒரு குழப்பங்கள், இவ்வளோ ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கிறது வந்து அது நம்மளால ஏத்துக்க முடியல. அதுதான் இந்த இந்த மெயினான இந்த கலந்துரையாடலுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. என்னோட முதல் கேள்வி என்னன்னா, இப்ப இந்த SIRன்னு சொல்றாங்க இல்லையா, Special Intensive Revision, இதுல வந்து இதோட உண்மையான நோக்கம் என்ன? அது அதே போல வந்து ஏன் வந்து சில பகுதியில மட்டும் இது அறிவிக்கப்படுது, ஏன் ஒட்டுமொத்தமா? ஏன்னா ஓட்டுன்றது வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்க ஒரு உரிமை இல்லையா? அது வந்து ஒட்டுமொத்தமா எலெக்ஷன் கமிட்டி வந்து அது முழுக்க ஒரு பெரிய செயல் திட்டமா எடுத்து ஒரு நீண்ட கால திட்டமா வச்சு, ஏன்னா it's a process, இது கீப் ஆன் டிஃபைன் பண்ணிட்டே இருக்கணும் அந்த ப்ராசஸ் இல்லையா? இது வந்து திடுதிப்புன்னு வந்து ஒரு ஒரு இடத்துல மட்டும் எங்கெங்க எலெக்ஷன் நடக்குதோ அங்க மட்டும் பண்றது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அது உங்களுக்கு என்ன அது என்ன புரிதல் கொடுக்குது உங்களுக்கு? மக்கள் என்ன தெளிவு அடையணும்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்துல இருந்து ஆக்சுவலி?
இதுல முக்கியமா மக்கள் தெளிவடைகிறத விட வந்து நம்ம வந்து இதை எந்த நோக்கத்துல வந்து பாக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமா நான் வந்து கணிக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த காணொலியை பார்த்து இது SIRனா என்ன, என்ன ஃபார்ம் ஃபில் பண்ணணும், என்னென்ன வந்து சிக்கல்கள் இருக்கு, நடைமுறை சிக்கல்கள் இருக்கு, இதெல்லாம் பேசுறதுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வந்து அந்த வேலையை வந்து தரமாக செய்துட்டு தான் வர்றாங்க.
ம்.
நம்ம சமூக ஊடகமா மக்களுக்காக பேசும்போது வந்து நம்ம அந்த அஜெண்டாக்குள்ளேயே விழுந்துடக்கூடாது. இது SIR வந்து இவர் கொண்டு வர்றதுக்கான நோக்கங்கள் என்ன, நீங்க சொன்ன மாதிரி அதற்கு பின்னாடி ஏன் வந்து இதை வந்து செய்யறாங்க, இதெல்லாமே வந்து நம்ம அதிகமாக பேச பேசதான் வந்து நமக்கு புரிதல் ஏற்படும்.
ம்.
எல்லா விஷயமுமே வந்து நம்ம மக்களுக்காக நம்ம இயங்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் தான் வந்து பெரும்பான்மை. ஆனா ஆட்சியாளர்கள் ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருக்காங்க.
ம்.
அவர்கள் எப்படி இவ்வளவு ஒரு பெரும்பான்மையை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க அவங்க விருப்பத்துக்கு மீறாக அப்படின்னு வந்து நம்ம வந்து யோசிக்கும் பொழுது இந்த மாதிரியான ப்ராசஸ் வழியா தான் அதை செய்யறாங்க. இப்ப இதை மேலோட்ட பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு மக்கள் வந்து ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த லிஸ்ட்ல வழியாக ஓட்டர்ஸ் லிஸ்ட் வழியாக போய் ஓட்டு போடுறத வந்து ரெகுலரா அப்டேட் பண்ணி, இப்ப நம்மவே வீட்டுக்கு கல்யாண பத்திரிகை வைக்க போறோம் வச்சுக்கோங்க. கல்யாண பத்திரிகை வைக்க போறோம்னா என்னைக்கும் அந்த வீட்டுல இருந்தவர், பழைய வாடகை வீட்டு பக்கத்து வீட்டுல இருந்தவர், அவர் வந்து ஊருக்கு போயிருக்கலாம், புதுசா யாரா வந்திருக்கலாம், இல்ல வந்து இறந்து போயிருக்கலாம், இல்ல வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம். அவங்களுக்கு எல்லாருக்குமே அப்டேட்லாம் பண்ண மாட்டேன் நான் லிஸ்ட்டை. ஆனா வந்து எல்லாருக்குமே கல்யாண பத்திரிகை வைப்பேன்னா அது ஒரு இது சரியா வராது.
ம்.
அதை வந்து ப்ராசஸ் படி கரெக்டா தான் வந்து இது தமிழ்நாட்டிலே நடந்துட்டு தான் வருது. இது ரொம்ப காலமாவே இது நடந்துட்டு வர ப்ராசஸ் தான். ஆனா இப்ப எப்படி செய்யறாங்க அப்படின்னா, நம்மளுடைய தோழர் பாரி சொன்னதுதான், பாரிசாலன் சொன்ன மாதிரிதான் இவங்க வந்து இது இன்டென்சிவ் இதுவா பண்ணும்பொழுதுதான் நம்மளுக்கு பிரச்சனையா இருக்கு.
ம்.
ஏன் வந்து பீகார்ல செய்யணும், எங்க தேர்தல் வருதோ, எங்கெல்லாம் வந்து இவங்க அடி வாங்குவாங்கன்னு யோசிக்கிறாங்களோ அங்க வந்து செய்யும் பொழுதுதான் அதுல வந்து நம்மளுக்கு சந்தேகங்கள் வருது. இவங்க வந்து முழுக்க முழுக்க எல்லா வகையிலும் ஜெயிக்க முயற்சி செய்வோம், இல்லைன்னா வந்து ஆட்டத்தையே கலைச்சிருவோம்ன்ற மாதிரி தான் இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
ம். அப்ப உங்க பார்வை வந்து ஒரு அரசியலா தான் பாக்குறீங்க இது இல்லையா? அரசியல், ஏன்னா அரசியல் நோக்கத்தோட நடக்கிற மாதிரி தான் இதை பாக்குறீங்க இல்லையா?
ஆமா, ஆமா. அது ப்ராசஸ் படி அது நடைமுறையா நடக்கிற ப்ராசஸ் தான். ஆனா இவர்கள் அது மூலமா வந்து நடைமுறை சிக்கல்கள் வந்து வரும்னு தெரிஞ்சும் செட்டிங் அப் டு ஃபெயில் மாதிரி செய்யறதுல இப்ப பீகார்ல நீங்க சொல்லுங்க, பீகார்ல எத்தனை வாக்காளர்கள் வந்து இல்லாம போயிருக்காங்க இந்த கடந்த தேர்தல்ல, எவ்வளவு பேர் வந்து இல்லாம போயிருக்காங்க.
ம். ம். புரியுது. ஆமா.
இப்ப புதுசு நம்ம ஊர்ல வேற மாதிரியான சிக்கல் இருக்கு. இப்ப வந்து உள்ள வந்தவனுக்கு அப்ப அங்க இல்லாம போனவங்க எங்க போனா?
ம். உண்மதான், உண்மதான், உண்மதான்.
இல்லாம போன அந்த 72,000 லட்சம் ஓட்டர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. 72 லட்சம் ஓட்டர் இருக்காங்கன்னா அவன் வந்து ஒரு வேற ஸ்டேட்ல வந்து பாதி பாதி போயிருந்தாலுமே அவன் ஒரு டிசைடிங் ஃபேக்டரா போவான்.
ம்.
உண்மையிலேயே வந்து இந்த மாதிரியான டெமோக்ரஸி வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஆட்சிக்கு யார் வரான்னு பாத்தீங்கன்னா மக்கள் யாரை வந்து அதிகமா வெறுக்கலையோ அவங்கதான் வர்றாங்க.
ம்.
புடிச்சு யாருமே வர்றதில்லை.
வரல.
வெறுப்பாற ஆட்களோட ஓட்டு சதவீதம் பிரிஞ்சு இதுல கொஞ்சம் வெறுப்பானவன் இதுக்கு இவன் பரவாயில்லப்பான்ற மாதிரி வந்து வர்றவங்க தான் வர்றாங்க.
ம்.
சதவீத சார்புல வர்ற அவங்களுடைய அடிப்படை அந்த மாதிரியான வர்ற டெமோக்ரஸி வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி இருக்குன்னா 8% ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா 100ல 8 பேரா அவர்கள் இருக்கணும்.
ம். ம்.
8 ஆட்கள் வந்து சட்டசபைக்கு போகணும்.
ஆமா. ம். ம்.
அப்பதான் அவர்களுடைய குரல் வரும்.
ஆமா.
அப்போ அதுதான் செய்யணும்.
கரெக்ட்.
அதை செய்யும் போது இல்ல வந்து வெளிநாடுகள்ல செய்யற மாதிரி நம்ம இதை பத்திலாம் அதிகமாக பேசியிருக்கோம் நம்ம ஏற்கனவே காணொலிகள்ல.
ம்.
இல்ல வெளிநாடுகள்ல செய்யற மாதிரி முதல் சாய்ஸ்
ம்.
நாம் தமிழர், ரெண்டாவது சாய்ஸ் டிவிகேன்னு போட்டாங்கன்னா அப்ப அதை கணக்கு பண்ணி இவ்வளவு பேர் முதல் சாய்ஸா இவங்களை போட்டிருக்காங்க அப்படின்னு பண்ணலாம்.
ம்.
இப்ப இந்த டிவிகேவோ இல்ல நாம் தமிழரோ இல்ல ஒரு தமிழ் தேசிய சார்பான எந்த ஒரு கட்சியாகவோ வேல்முருகனோ யாரோ அது வரணும்னு நம்ம நினைக்கும் போது எப்படி அவர்கள் ஓட்டு போட்டு பெரும்பான்மையை வாங்கிட்டு வருவாங்க? அதுக்கான ஒரு 30 வருஷ கால ஓட்டம் போயிடும்.
ம். புரியுது. ம்.
அதுக்குள்ளேயே 30,000 விதத்துல நம்மளை போட்டு அடக்கி ஆண்டுருவாங்க. அப்ப இது ஒரு சிஸ்டமா தான் நான் பாக்குறேன்.
உண்ம, உண்ம.
இந்த சிஸ்டமே நம்மளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு இதுல வந்து லாபத்தை விட வந்து நஷ்டம் தான் வந்து நிறைய வரும்னு எனக்கு தோணுது.
இதுல இன்னொரு இது இருக்கு, பெர்செப்ஷன் இருக்கு. என்னன்னா வந்து இந்த இந்த ஆக்சுவலி இப்ப இந்த இன்டென்சிவ் இந்த கள்ள ஓட்டுகள் இருக்கு. நிறைய பேர் இறந்துட்டாங்க. நிறைய சோ அவங்க நிறைய ரீசன் சொல்றாங்க இல்லையா? இத வந்து ஏன் செய்யணும்னு சொல்லிட்டு. அந்த சொல்ற ரீசன் வந்து ஓரளவுக்கு நியாயமா தான் இருக்குது. ஏன்னா அது ஒரு நடைமுறையில ஒரு கள்ள ஓட்டு இல்லாம இருக்கணும், இறந்து போனவங்கள நீக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தேவையான ஒரு விஷயம் தான். அப்படி தேவையான விஷயமா இருக்கிறப்ப அது தியரட்டிக்கலி கரெக்ட்டா இருக்கு. தியரட்டிக்கலி வந்து அவங்க கேட்கிற அவங்க சொல்ற விதம் கரெக்ட்டா இருக்கு. ஆனா வந்து அத பிராக்டிகலா அத எப்படி பண்ண முடியும்? ஒரு குறுகிய காலத்துல பண்ண முடியுன்றப்போ, அது வந்து பெரிய கேள்விகள் எழுப்புது இல்லையா? சோ அப்ப அந்த அது அப்ப அப்ப மக்கள் வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, எத கொடுத்தாலும் வந்து தெளிவான ஒரு இதுல குடுத்துட்டு, ஆனா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய திட்டங்களோட செயல்படுற மாரி தெரியுது இது.
கண்டிப்பா.
சோ இப்ப நீங்க அந்த இப்ப நீங்க சொன்ன மாரி அந்த வேற வேற வழிவகைகளை எப்படி ஒரு கட்சியை எடுக்கலாம். இல்ல கட்சினா ஓட்டுக்கு மக்கள் எப்படி நிக்கிறாங்களோ, அவங்க வந்து எப்படி சூஸ் பண்ணலான்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா? இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு 2, 3 ஆப்ஷன் கொடுத்துட்டு எதுக்கு அதிகமா ஓட்டு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, செகண்ட் ப்ரியாரிட்டி அது மாதிரி சொல்றீங்க. சோ இதெல்லாம் நடைமுறையில வேற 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 இருக்கு.
இல்ல.
அதெல்லாம் நம்ம மேபி எவாலுவேஷன் அடுத்தடுத்த லெவல்ல மக்களாட்சி எந்த பக்கம் போகுது. ஆனா இப்ப நமக்கு அந்த பிரச்சனை, பெரிய பிரச்சனையே வந்து மக்களாட்சி அந்த இதுல போல இல்லையா? அது வந்து ஒரு நாடு ஒரு தேர்தல் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
போதும்.
நம்ம டெமோக்ரஸியுடைய ஒரு ரிஃபைன் ஸ்டேட்டுக்கு போகாம டெமோக்ரஸியோட ஒஸ்ட் ஸ்டேட்டுக்கு போயிட்டு அடுத்து டிக்டேட்டர்ஷிப் அந்த லைன்ல தான் போயிட்டு இருக்க மாதிரி ஒரு நிலைமை உருவாயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா. ஆமா, கண்டிப்பா. நம்மளுடைய புரிதலை பொறுத்துதான் நம்ம அந்த அளவுகோல்ல எங்க நிக்கிறோம்னு அப்படின்னு நம்ம புரிதல் புரிஞ்சுக்கலாம்.